அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஅபுதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தி அல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில்லு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவளாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இணை வைப்பை வேரறுத்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்தின் நோக்கமே என்னை வணங்குவதற்காக தான் என்று சொல்கிறது திருமறை குர்ஆன். ஐம்பத்தோராவது அத்தியாயம் ஐம்பத்தாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. மனிதன் படைப்பின் நோக்கமே என்னை வணங்குவதற்காக தான் என்று சொல்கிறது. உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் வழியே திரும்ப திரும்ப சொல்லப்பட்ட செய்தி, முக்கியமான செய்தி, இறைவனை வணங்குங்கள் என்று சொல்லப்பட்டதை விட இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கி விடாதீர்கள், இறைவனுக்கு நிகராக யாரையும் கற்பினை செய்து விடாதீர்கள் என்றுதான் திருமறை குர்ஆன் வலியுறுத்தப்படுகிறது. உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் வழியே சொல்லப்பட்ட செய்தியும் கூட அவர்களில் அவர்களிடமிருந்தே நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரும் கடவுளில்லை என்பதை சொல்வதற்காக நம் தூதர்களை அனுப்பியிருந்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எந்த அளவிற்கு இந்த செய்தி வலியுறுத்தப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய இஸ்லாத்தின் அடிப்படை கலிமாவாக இருக்கின்ற லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ்வுடைய இடத்தில் யாரையும் வைத்து விடாதீர்கள் என்றுதான் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையாக சொல்லி தரப்பட்டுள்ளது. இதை நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய வரலாறும் தியாகம் போதனைகளும் ஒட்டுமொத்த செய்தியும் நமக்கு இதை தான் சொல்லி தரப்பட்டுள்ளது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் இந்த அளவிற்கு கொண்டாடப்படுகிறார்கள்? ஏராளமான இறை தூதர்கள் உலகத்திற்கு அனுப்பி வைத்த பிறகும் இப்ராஹிம் நபியை வைத்த இடத்தில் அல்லாஹ் வேறு யாரையாவது வைத்திருக்கிறானா?
வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா. இப்ராஹிம் நபி அல்லாஹ் தன்னுடைய உச்ச தோழனாக எடுத்துக்கொண்டான். இப்ராஹிம் நபி குடும்பத்தார்கள் செய்த காரியங்களிலே நம்முடைய சமுதாயத்திற்கு வணக்கமாக ஆக்கியிருக்கிறான். ஹஜ் என்ற பெருநாளையும் அதற்காகவே வழங்கியிருக்கிறான். அதனுடைய விஷயங்கள் அனைத்தும் அல்லாஹ் விதியாகவே ஆக்கியிருக்கிறான். அதற்குரிய பின்னணி என்ன என்று பார்த்தால் குர்ஆன் சொல்கிறது, அவர் இறைவனுக்கு நிகராக யாரையும் வைத்தது கிடையாது, எந்த தூதரும் கற்பினை செய்தது கிடையாது. ஆனால் இப்ராஹிம் நபி கூடுதலாக எந்த நபியுடன் ஒப்பிட முடியாத அளவிற்கு வாழ்க்கையை பற்றி பேசுகின்ற எல்லா இடங்களிலும் இப்ராஹிம் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தவராக இருக்கவில்லை. இதை தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்கிறான். இரண்டாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல்பல் மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா, இப்ராஹிமின் நேரிய மார்க்கத்தை பின்பற்றினால் தான் உங்களுக்கு நேர்வழி. ஏனென்று சொன்னால் வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் ஒருபோதும் இறைவனுக்கு இணை கற்பித்தவராக இருக்கவில்லை. ஹஜ் பெருநாள் வந்துவிட்டாலே தியாகத்தை பற்றி பேசுறோம், தியாகம் பேசப்பட வேண்டும், அவருடைய உழைப்பு பேசப்பட வேண்டும், அல்லாஹ்விற்கு அடிப்படைந்த விதம் பேசப்பட வேண்டும். நெருப்பு குண்டத்தில் போட்டப்பட்டதும் தன்னுடைய மனைவியும் பிள்ளை தன்னுடைய மனைவியும் பிள்ளையும் பானை வளத்தில் விட்டு வந்ததும் இறைவனுக்காக அறுக்க துணிந்ததும் இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை போன்ற தியாக சுவடுகள் மட்டும் பதிந்திருக்கின்றதா? இந்த தியாகத்தை எல்லாம் ஏன் அவர்கள் தாங்கினார்கள்? ஒரே ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்கிற கொள்கையை உலகத்திற்கு நிலைநாட்டப்பட வேண்டும். அவர்களிடமிருந்து மக்கள் யாரும் கற்பனை செய்துவிடக் கூடாது என்பதற்காக மிக பெரிய தியாகத்தை செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அவர்கள் தங்களுடைய சமுதாயத்தை விட்டு புறக்கணித்தார்கள். ஏன் அவர்கள் புறக்கணித்தார்கள்? நீங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குவோராக நம்புவோராக ஆகும் வரைக்கும் உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் குரோதமும் வெறுப்பும் பகை மட்டுமே மிச்சம் இருக்கும். ஏன் வெறுத்தார்கள்? எதற்காக புறக்கணித்தார்கள்? எல்லாம் இறைவனுக்கு இணை கற்பித்தல் இருந்துவிடக் கூடாது. இறைவன் தனித்தவன் என்ற செய்தியே உலகத்திற்கு நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய தியாகத்தை செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் இஸ்லாத்தின் பெயராலே, இப்ராஹிம் நபியின் பெயராலே அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை இறந்தவர்களுக்கும் அவுலியாக்களுக்கும் மகான்கள் என்ற பெயரால் அவர்களுடைய அடக்கஸ்தானத்தில் கையேந்து கொண்டிருக்கிறார்கள்.
மகா பாவமான காரியத்தில் முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளை மறுமையில் நம் நரக படுங்குழியில் விழுந்து விடக்கூடாது. இந்த இணை வைப்பு அல்லாஹ்விற்கு மிக பெரிய கோபத்தை தரக்கூடிய காரியமாக இருக்கின்றது. இதற்கு தானே அல்லாஹ் எத்தனை இறை தூதர்களை உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். நம்முடைய இறுதி மூச்சு இருக்கின்ற வரைக்கும் இணை கற்பித்தலில் எந்த சாயல் கூட இல்லாமல் வாழ வேண்டும். ஏன் இப்ராஹிம் நபி அல்லாஹ் இந்த அளவிற்கு சிறப்பித்தான்? இணை வைத்தலில் இருந்து விலகி இருந்த காரணத்தில் தானே. எனவே உண்மையாக நாம் இப்ராஹிம் நபியை நேசிக்கிறோம் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்வில் பிரதிபலிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.